நம்ம உடம்பு எப்பயுமே சுறுசுறுப்பாக இருக்கிறதுக்கு, உடம்புக்கு எப்பயுமே பலமாக இருக்கிறதுக்கு, நீங்கள் சாப்பிட்றீங்க எல்லாமே சரிதான், இருந்தாலும் அந்த சாப்பிட்ட உணவுலேருந்து உடம்புல சக்தி முழுமையை போய் சேருவதற்கும், இதில் வேறு நிறைய ஆட்லாம் வருது. பெண்களே இருபது வயசில் உங்களுக்கு அந்த ப்ராப்ளம் வரும், முப்பது வயசில் இந்த ப்ராப்ளம் வரும், நாற்பது வயசில் அந்த ப்ராப்ளம் வரும், ஐம்பது வயசில் முடிஞ்சு முடிஞ்சு போயிடுவீங்கன்னு சொல்லி அங்கங்கே ஆட்லாம் வேறு போட்டுக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் இல்லாமல் மூட்டு வலி, கை கால் வலி, கர்ப்பப்பை பிரச்சனை, எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஸ்ட்ராங்காக எந்த வயசாலும் ஸ்ட்ராங்காக வாழ்கிறதுக்கு, சின்ன குழந்தைங்களாக இருந்தாலும் சரி பெரியவங்களாக இருந்தாலும் சரி வாழ்கிறதுக்கு ஒரு முத்திரை நம்ம கற்றுக்க போகிறோம். உட்காந்து உடனே கிடச்சிச்சான்னு யோசிக்கக்கூடாது. இதை தொடர்ந்து செய்ய வேண்டும். மினிமம் பதினஞ்சு நிமிஷம் தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த முத்திரை செஞ்சுக்கிட்டே வந்தீங்க. எந்த சேரில் உட்காந்து பண்ணலாம்? இரும்பு சேரில் மட்டும் வேண்டாம். பெட்டு, கட்டில் பெட்டு இருக்கு பாருங்கள், பெட்டில் உட்காந்து பண்ண வேண்டாம். நம்ம வாழ்க்கையில் முன்னேறதுக்கு பஞ்சபட்சி சாஸ்திரம், அதாவது உயர்ந்த சாஸ்திரங்கள், சாஸ்திரங்களே மிக உயர்ந்த சாஸ்திரம் பஞ்சபட்சி சாஸ்திரம். அந்த பஞ்சபட்சி சாஸ்திரத்தை நமக்கு கற்றுக்கிறதுக்கான வாய்ப்புகள் பிரபஞ்சம் இப்போ கிரியேட் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதை பயன்படுத்தி பஞ்சபட்சி சாஸ்திரம் கற்றுக்கிட்டு என்னைக்குன்னு கேட்குறீங்களா? இருபதாம் தேதி, மே இருபதாம் தேதி நியூ பேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. அதை கற்றுக்கிட்டு நம்ம எந்த நேரத்தில் எந்த விஷயம் செய்யணும், எந்த நேரத்தில் எப்படி யார்கிட்ட பேசணும் தெளிவாக தெரிஞ்சு, நம்ம பட்சி என்ன தொழில் பண்ணுறாங்க, நம்ம பட்சி எப்போ அதிகார பட்சியாக இருக்காங்க, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம செயல் செய்யும்போது, நம்ம பேசும்போது நம்ம வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயம் முன்னேற ஆரம்பிக்கும். அதை பற்றி டீட்டெயில் தெரிஞ்சுக்கிறதுக்கு வீடியோவில் இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ நம்ம இந்த பதிவை போய் பார்க்கலாம். வாழ்க வளமுடன். Healing Hands Education Healing Centre தங்கள் அன்புடன் வரவேற்கிறது. நம்ம எல்லாருக்குமே உடம்புன்னு ஒன்று இருக்குதுங்க. எல்லாருக்குமே உடம்பு இருக்க தானே செய்யுது. உடம்பு அப்பப்போ டயர்டாகுது, ரொம்ப ரெஸ்ட் எடுத்தால் நல்லாயிருக்கும்னு தோணுது. ஆனால் ரெஸ்ட் எடுக்க டைம் கிடைக்க மாட்டேங்குது. சுறுசுறுப்பாக இருக்கும்னு ஆசைப்படுறோம். முக்கியமாக பெண்களே உங்களுக்காக. அப்போ ஆண்களுக்குன்னு கேட்குறீங்க, ஆண்களும் உங்களுக்காகத்தான். ஆனால் பெண்களை ஏன் ஸ்பெஷலாக சொல்கிறோம் அப்படின்னா, பெண்கள் வந்து அவங்களுக்கு லீவே கிடையாது. நீங்கள் பெண்கள் வந்து வேலைக்கு போயிட்டு வாங்க, ஆஃபீஸ் போயிட்டு வாங்க, பிஸ்னஸ் பண்ணுங்கள், என்ன வேணாலும் பண்ணுங்கள். என்ன பண்ணாலும் நார்மலாக எல்லா பெண்களுக்கும் வீட்டு வேலைன்னு ஒன்று தனியாக வச்சிடுறாங்க. ஞாயிற்றுக்கிழமை ஆண்கள் கொஞ்சம் லேட்டாக எழுந்திரிச்சு கொஞ்சம் ரொம்ப ரெஸ்ட் எடுக்கலான்னு பார்த்தா அப்போ கூட என்ன கேட்பாங்க, ஒன்று பசங்களாக இருந்தால் அம்மா எனக்கு காஃபி கொடு, அம்மா எனக்கு டீ கொடு, அம்மா டிஃபன் ரெடியா? ஹஸ்பண்ட் என்னம்மா அவ்வளோ நேரம் ஏஞ்சி இவ்வளோ நேரம் ஆச்சு, இன்னும் டிஃபி டிஃபன் கூட ரெடி ஆகலையா? பாரு ஞாயிற்றுக்கிழமை தான் பசிக்குது. ஆனால் எனக்கு நீங்கள் டூர் போயிட்டு வரீங்க, வெளில எங்கேயாவது போயிட்டு வரீங்க, வந்தோடனே போய் டிஃபன் செஞ்சு கொடுங்களேன். யார்கிட்ட? அம்மா கிட்ட, பெண்கள் கிட்ட. அப்போ பெண்கள்ன்றவங்க எல்லா நேரத்துலையுமே ஒரு பொறுப்போட ஒரு வேலை செஞ்சுக்கிட்டே ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி அதிகமாக இருக்கக்கூடிய நேரத்தில் தான் இருக்காங்க. அவங்க அந்த மாதிரி வாழ்க்கை தான் இப்போ இருக்கக்கூடிய சமுதாயம் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இதில் சிலர் எக்ஸப்ஷன். நான் சிலரை பற்றி பேசுகிறேன், நான் பலரை பற்றி பேசிகிட்டு இருக்கேன். சரிங்களா? எல்லோரும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ அதனால இது ஸ்பெஷலாக சொன்னது பெண்களே உங்களுக்காக அப்படின்னு சொல்லி. ஆண்களுக்கும் தான்.
சரி, என்ன செய்ய போகிறோம்னு கேட்குறீங்களா? நம்ம உடம்பு எப்பயுமே சுறுசுறுப்பாக இருக்கிறதுக்கு, உடம்புக்கு எப்பயுமே பலமாக இருக்கிறதுக்கு நீங்கள் சாப்பிட்றீங்க எல்லாமே சரிதான், இருந்தாலும் அந்த சாப்பிட்ட உணவுலேருந்து உடம்புல சக்தி முழுமையை போய் சேருவதற்கும், இதில் வேறு நிறைய ஆட்லாம் வருது. பெண்களே இருபது வயசில் உங்களுக்கு அந்த ப்ராப்ளம் வரும், முப்பது வயசில் இந்த ப்ராப்ளம் வரும், நாற்பது வயசில் அந்த ப்ராப்ளம் வரும், ஐம்பது வயசில் முடிஞ்சு முடிஞ்சு போயிடுவீங்கன்னு சொல்லி அங்கங்கே ஆட்லாம் வேறு போட்டுக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் இல்லாமல் மூட்டு வலி, கைகால் வலி, கர்ப்பப்பை பிரச்சனை, எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஒரு ஸ்ட்ரா ஸ்ட்ராங்காக எந்த வயசாலும் ஸ்ட்ராங்காக வாடுறதுக்கு, சின்ன குழந்தைங்களாக இருந்தாலும் சரி பெரியவங்களாக இருந்தாலும் சரி வாடுறதுக்கு ஒரு முத்திரை நம்ம கற்றுக்க போகிறோம். முத்திரை என்பது அதர்ம வேதத்தில் இருக்கக்கூடிய தாந்திரிகம் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். தாந்திரிகம்னு உடனே அப்படிலாம் பயந்துடாதீங்க. எந்த ஒரு விஷயத்தை, ரொம்ப கஷ்டமான விஷயத்தை சுலபமாக செய்ய கற்றுக் கொடுக்கக்கூடியதான் தாந்திரிகம். அதில் முத்திரைகள் தாந்திரிகத்தில் வரக்கூடிய சின்ன பார்ட். தாந்திரிகம் நிறைய எக்கச்சக்கமான மந்திரங்கள், தந்திரங்கள், எக்கச்சக்கமான விஷயம் இருக்குது. அதில் முத்திரைகள் வந்து ஒரு சின்ன பார்ட்டு. எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட முந்நூறுக்கும் மேற்பட்ட முத்திரைகள் இருக்குது. ஒவ்வொரு முத்திரைகளுக்கும் ஒரு ஒரு பலன் இருக்குது. இந்த முத்திரை இப்போ நம்ம கற்றுக்கக்கூடிய முத்திரை வந்து கைகள் வச்சு செய்யக்கூடியது. நம்ம கைகளில் பத்து விரல் இருக்குது. பத்து விரலில் அஞ்சு பஞ்சபூதங்களும் அடக்கம் இருக்குது. இந்த பஞ்சபூதங்களை வச்சு தான் நம்ம முத்திரைகள் செய்ய போகிறோம். இப்போ இந்த கட்டை விரல் இருக்குது பாருங்கள், ரெண்டு கையிலையும் தான். கட்டை விரல் வந்து நெருப்பு தத்துவம், ஆள்காட்டி விரல் காற்று தத்துவம், நடுவிரல் ஆகாய தத்துவம், மோதிர விரல் மண் தத்துவம், சுண்டு விரல் நீர் தத்துவம். இந்த அஞ்சு விரல் வச்சு தான், இந்த அஞ்சு விரல் இந்த அஞ்சு விரல் வச்சு தான் முத்திரை செய்ய போகிறோம். இந்த முத்திரை இது வந்து வலது பக்கம், இது இடது பக்கம். இது வலதுங்கிறது ஆண் தன்மை, இடதுங்கிறது பெண் தன்மை. ஆணும் பெண்ணும் சேர்ந்தால் இறைநிலைக்குள்ளே சேரக்கூடியது. சரிங்களா? இந்த ரெண்டு கையும் சேர்த்து வச்சு இந்த முத்திரை பண்ண போகிறோம். இந்த முத்திரைக்கு பேர் சக்தி முத்திரைன்னு பேர். உடம்புக்கு சக்தி கொடுக்கக்கூடியது. நல்லா கவனிச்சுக்கோங்க. கட்டை விரல் இருக்கு பாருங்கள், ஃபஸ்ட்டு உள்ளே மடக்கிக்கோங்க. ரெண்டு கையிலையும் கட்டை விரல் உள்ளே மடக்கிக்கிட்டு இந்த ரெண்டு விரல் ஆள்காட்டி விரல் நடு விரலும் சேர்த்து உள்ளே மடக்கிக்கோங்க. மடக்கிக்கிட்டு இந்த ரெண்டு விரல் மோதிர விரலும் சுண்டு விரலும் இருக்கு பாருங்கள், ரெண்டுத்தையும் சேர்த்து இப்படி வச்சுக்கோங்க. இப்படி வச்சுக்கிட்டு இப்படி கைகள் வச்சுக்கோங்க. எங்கே வைக்கணும்? நெஞ்சுக்கு நேராக இப்படி வச்சுக்கோங்க. நெஞ்சுக்கு நேராக இப்படி கைகள் வச்சுக்கிட்டு மினிமம் பதினஞ்சு நிமிஷம் இப்படியே உக்காந்துருக்கும்போது நம்ம உடம்புக்கு அபரிவிதமான சக்தி கிடைக்கும். நம்ம இப்படியே உக்காந்து உடனே கிடச்சிருச்சான்னு யோசிக்கக்கூடாது. இதை தொடர்ந்து செய்ய வேண்டும். மினிமம் பதினஞ்சு நிமிஷம் தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த முத்திரை செஞ்சுக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா பெண்களுக்கு இந்த பீரியட்ஸ் டைமில் வரக்கூடிய இடுப்பு வலி, இந்த பெயின் இருக்குது பாருங்கள், அது சரியாகும். சிலருக்கு கால் குடைச்சலாக இருக்குன்னு சொல்லுவாங்க, அது சரியாகும். நார்மலாகவே இடுப்பு வலிக்குதுங்க, நார்மலாகவே க முட்டிலாம் தேஞ்சு போச்சுன்னு சொல்கிறாங்க, முட்டிலாம் வலிக்குதுங்க, எல்லாமே சரியாகும். உடம்புக்கு ஒரு சுறுசுறுப்பு கிடைக்கும்.
உடம்புக்கு ஒரு தெம்பு கிடைக்கும். ஆண்களுக்கும் தான், எல்லாருக்கும் தான் இது சுறுசுறுப்பு கிடைக்கும், தெம்பு கிடைக்கும். இந்த முத்திரை எப்போ செய்யணும் தெரியுங்களா? காலையில் எழுந்திரிச்சு ப்ரஷ் பண்ணிவிட்டு காலை கடன்கள்லாம் முடித்த பிறகு ஒரு கிளாஸ் தண்ணி குடிச்சிட்டு வந்து உக்காந்துக்கோங்க. காஃபி டீ குடிக்கக்கூடாது இந்த முத்திரை செய்கிறதுக்கு முன்னாடி. சத்து மாவு கஞ்சி அதுவும் குடிக்கக்கூடாதுன்னா குடிக்கிறது மூலிகை தேநீர் தானே, அதுவும் குடிக்கக்கூடாது. வெறும் தண்ணி மட்டும் குடிக்கணும். குடிச்சிட்டு வந்து உக்காந்து இந்த முத்திரை செய்யுங்க. கை விரல்கள் மறுபடியும் சொல்கிறாங்க, கை விரல்கள் இப்படி வச்சுக்கோங்க. இந்த ரெண்டு விரல் க்ளோஸ் பண்ணிக்கிட்டு இந்த ரெண்டு விரல் சேர்த்து இப்படி வச்சுக்கிட்டு இப்படி அமைதியாக நெஞ்சுக்கு நேராக வச்சுட்டு உட்காருங்க. சரி, இப்போ என்ன தெரியுமா நடக்கும்? மனசில் எண்ணங்கள் இஷ்டத்துக்கு ஓடும். அடுத்து நம்ம என்ன சமைக்க போகிறோம், அடுத்து நம்ம என்ன செய்யலாம், இப்படி இருக்குது அப்படி இருக்குன்னு இஷ்டத்துக்கு எண்ணங்கள் ஓடும். எப்படிப்பட்ட எண்ணங்களாக இருந்தாலும் அதை நீங்கள் கவனிக்காதீங்க. அதை நீங்கள் ஓடட்டும்னு விட்டுடுங்க. அந்த எண்ணம் வருதா வரட்டும், போகுதா போகட்டும், ஃப்ரீயாக விட்டுருங்க. இப்போ வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன தெரியுமா சங்கல்பம் எடுத்துக்கணும். என்ன தெரியுமா சங்கல்பம் எடுக்கிறீங்க? என்னுடைய உடம்பு ஆரோக்கியமாக இருக்குது. சப்போஸ் உங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, முட்டி வலி இருக்குன்னா என் உடம்பு ஆரோக்கியமாக இருக்குது, எனக்கு வலது கால் முட்டியா வலது கால் முட்டி ஆரோக்கியமாக இருக்குது, இடது கால் முட்டி ஆரோக்கியமாக இருக்குது. உடம்பே ஒரு மாதிரி இருக்கா, அப்போ தலைப்பகுதியிலேருந்து வாங்க, எனக்கு தலை நல்லா இருக்குது, தலை ஆரோக்கியமாக இருக்குது, தலைக்கு இந்த பிராணசக்தி முழுமையாக போய் சேர்ந்துக்கிட்டே இருக்குது, கழுத்து பகுதி நல்லா இருக்குது, கழுத்து நல்லா ஆரோக்கியமாக இருக்குது, கழுத்துக்கு தேவையான பிராணசக்தி முழுமையாக போய் சேர்ந்துக்கிட்டு இருக்குது. இந்த மாதிரி ஒவ்வொரு பார்ட்டும் நீங்கள் சொல்ல வேண்டாம், ஒவ்வொரு பார்ட்டும் அப்படியே நினச்சிக்கிட்டே ஃபீல் பண்ணிக்கிட்டே அப்படியே வாங்க. வந்து கால் முடியுதா முடிஞ்சிட்டும். கிட்டத்தட்ட பதினஞ்சு நிமிஷம் பண்ணி முடிச்சிட்டிங்களா? நல்லா கவனிச்சுக்கோங்க. பண்ணி முடித்த உடனே அப்படியே எழுந்திரிச்சு டமால் நினச்சி உங்கள் வேலையை பார்க்கணும் அப்படிலாம் இருக்கக்கூடாது. முத்திரையை வச்சுருந்தோம், அப்படியே அமைதியாக கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் அமைதியாக கண்ணை மூடி உக்காந்து உள்ளங்கைகள் மேல் நோக்கி தொடை மேலே வச்சுட்டு அப்படியே அமைதியாக உக்காந்து ஆழ்ந்த உள்மூச்சு ஆழ்ந்த வெளிமூச்சு ரிலாக்ஸ் பண்ணுங்கள். இந்த ரிலாக்ஸ் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம கிடச்சது பாருங்கள் சக்தி, சக்தி உடல் முழுவதும் பரவ ஆரம்பிக்கும், உடல் முழுவதும் பேலன்ஸாக பரவ ஆரம்பிக்கும். சரி, எந்த சேரில் உட்காந்து பண்ணலாம்? இரும்பு சேரில் மட்டும் வேண்டாம். பெட்டு, கட்டில் பெட்டு இருக்குது பாருங்கள், பெட்டில் உட்காந்து பண்ண வேண்டாம். தரையிலனா வெறும் தரையில் உட்காரக்கூடாது, ஒரு மேட் மாதிரி போட்டு உட்காந்துக்கோங்க. சேரில் உட்காந்துக்கோங்க. கால்கள் கீழே வச்சுருந்தீங்கன்னா கால் பாதம் வந்து வெறும் தரையை படாமல் ஒரு மேட் மாதிரி போட்டுக்கோங்க. வஜ்ராசனம், சுகாசனம். சுகாசா சுகாசனம் அப்படின்னா சமணம் போட்டு உட்காருது. இல்லை சேரில் உட்காந்து சேராசனம் கூட உட்காந்துக்கலாம். உட்காந்துட்டு முத்திரை பண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கிட்டு அந்த சக்தி உடல் முழுதும் பரவுது அப்படின்னு அப்படியே அந்த கான்செப்டில் அப்படியே இருந்துட்டு அதுக்கப்புறமா பொறுமையாக கண்ணை திறந்து அதுக்கப்புறம் வெளியில் வாங்க. அதாவது உங்கள் வேலைகளை ஆரம்பிங்க. இன்னொன்று, தியானத்தில் ரொம்ப ரொம்ப சிறந்தது என்ன தெரியுங்களா? தியானம் பண்ணும்போது நல்லாயிருக்கும். தியானம் முடித்து வெளில வந்து உடனே அந்த வெளியில் இருக்கக்கூடிய சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நம்மளை வந்து ரியாக்ட் பண்ணிக்கக்கூடாது.
பொறுமையாக இருங்க. இதுக்கு நிறைய பழக்கம் வேணும். இதுவரை நம்ம எப்படி பழகிருக்கோம்னா உடனே ரியாக்ட் பண்ணுறோம். இனிமேல் ரியாக்ட் பண்ணாதீங்க. மனசு தெளிவாக வைங்க. மனசு ஏன்னா நீங்கள் முத்திரை செய்கிறதுனால சக்தி கிடச்சது பாருங்கள், அந்த சக்தியை வேஸ்ட் பண்ணக்கூடாது. ஒரு ஒரு செல்லுக்கும் போய் அது சேர்ந்து நமக்கு செல்லுக்குள்ளேருந்து ஆக்டிவேட் ஆகி அந்த சக்தி கொடுக்கறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். கொஞ்சம் டைம், ஒரு நாள் ரெண்டு நாள் அந்த மாதிரி கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால நாற்பத்தி நாள் ஒரு மண்டலம் தெரியும் தொடர்ந்து செய்ய சொல்கிறது. இதை பெண்கள் கேட்பீங்க, ப்ர பீரியட்ஸ் அன்னைக்கு செய்யலாமா? தாராளமாக செய்யலாம். இந்த முத்திரை செய்ய செய்ய அந்த வலியெல்லாம் சரியாகும். பீரியட்ஸ் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. அது ஒரு நார்மல் டே மாதிரி இருக்கும்னு வச்சுக்கோங்க. நிறைய பெண்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்களா, அது நார்மல் டே மாதிரி இருக்கும் உங்களுக்கு, பெருசாக வித்தியாசம் தெரியாது. சரிங்களா? ஆக இந்த முத்திரையை பயன்படுத்திக்கோங்க. இன்னும் நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கணும், முத்திரைகளை பற்றி தெரிஞ்சுக்கணும், இல்லை சாரம் பற்றி தெரிஞ்சுக்கணும், பஞ்சபட்சத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும், இப்படிலாம் உங்களுக்கு எண்ணம் இருந்துச்சுன்னா நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் இல்லை வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் டீட்டெயில் நிறைய தெரிஞ்சுக்கோங்க. உங்கள் உடல் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு இதை பயன்படுத்திக்கோங்க. ஆண்களே நீங்களும் இதை பயன்படுத்தி உங்கள் உடல் ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க. நம்ம உடல் ஆரோக்கியமாக வச்சு வாழ்க்கை செழிப்பாக வாழ்வோம். வாழ்க வளமுடன்.